ஆடவர் ஹாக்கி ஜூனியர் உலகக் கோப்பை நவம்பர் இருபத்தெட்டு முதல் தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது. டிசம்பர் பத்து வரை இத்தொடரில் அனைத்து போட்டிகளும் மதுரை மற்றும் சென்னையில் நடைபெறும். இருபத்தி நான்கு அணிகள் விளையாடும் இத்தொடரில் இந்திய அணி குரூப் இல் இடம்பெற்றிருக்கிறது. ஆடவர் ஹாக்கி ஜூனியர் உலகக் கோப்பை நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி இந்தியா தனது முதல் ஆட்டத்தில் சிலி அணியை எதிர்கொண்டது. அப்போட்டியில் ஏழுக்கு பூஜ்ஜியம் என எளிதாக சிலி அணியை இந்தியா வீழ்த்தியது. அதைத் தொடர்ந்து இந்தியா நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி தனது இரண்டாவது ஆட்டத்தில் ஓமன் அணியை எதிர்கொண்டது. ஆட்டத்தின் தொடக்கம் முதல் கடைசி நிமிடம் வரை ஆதிக்கம் செலுத்திய இந்திய வீரர்கள் பதினேழுக்கு பூஜ்ஜியம் என ஓமனை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றனர். இந்திய அணியில் அதிகபட்சமாக தில்ராஜ் சிங் நான்கு கோல்கள் அடித்தார். அவருக்கு அடுத்தபடியாக அர்ஷ்தீப் சிங் மற்றும் மன்மீத் சிங் தலா மூன்று கோல்களும், குர்ஜோத் சிங் மற்றும் அஜீத் யாதவ் தலா இரண்டு கோல்களும், ஷர்தானந்த் திவாரி, அனமோல் எக்கா, தௌனோஜாம் இங்கலம்பா லுவாங் ஆகியோர் தலா ஒன்று கோலும் அடித்தனர். அடுத்தடுத்த வெற்றியின் மூலம் குரூப்பில் இந்தியா முதலிடம் பிடித்திருக்கிறது. இதே குழுவில் சுவிட்சர்லாந்து அணியும் இரண்டு வெற்றிகள் பெற்றிருந்தாலும் கோல்கள் அடிப்படையில் இந்தியா முதலிடத்தில் நீடிக்கிறது.